சீமான் வந்து ஒரு பிச்சைக்கார பையன். இதை நான் சொல்லலை, சீமானே ஒரு மேடையில் சொல்லியிருக்கிறாரு. அதுக்கு அவருடைய ரசிகர்கள்லாம் கைதட்டி விசில் அடித்தாங்க. சீமானுடைய வாழ்க்கை வரலாறை பார்த்துக்கிட்டிங்கன்னா, சீமான் வந்து ஒரு குக்கிராமத்தில் பிறந்து சென்னைக்கு வேலை தேடி வந்துட்டார். சினிமா வாய்ப்புக்காக வந்தார். அப்படி வந்தப்போ பெருசாக அவர் ஒன்றும் படம்லாம் சக்ஸஸ் பண்ண முடியல. அவர் பிரபு வச்சு பாஞ்சாலங்குறிச்சி, அப்புறம் சத்யராஜை வச்சு ஒரு படம், அவரோட வெற்றி படம்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா தம்பி அப்படிங்கிற ஒரே ஒரு படம் தான் வெற்றி படம். வாழ்த்துக்கள்னு ஒரு படம் எடுத்தார், அது ஃபெயிலியர், அது மொக்க படம் அது. இப்படி சீமான் திரைப்படத்தில் தோல்வியடைந்த சீமான் சோத்துக்கு என்ன பண்ணாருன்னா, அறிவுமதி வீட்டில் போய் சாப்பாட்டுக்கு இருந்தார். அறிவுமதி தான் அவருக்கு சோறு போட்டு வளர்த்து விட்டவர்னு சொன்னோம்னா அறிவுமதியை சொல்லலாம். அப்படி இருந்தப்போ கம்யூனிஸ்ட் கட்சி மேடைகளில் பேச ஆரம்பித்தார். இவருடைய அரசியல் பயணம் வந்து முதல்ல பொது உடைமை கட்சியிலேருந்து தொடங்குது. பொது உடைமை கட்சி மேடைகளில் பேசிக்கிட்டு இருந்த சீமானுக்கு பொது உடைமை கட்சி மேடையில் பேசினதுக்கு அப்புறம் திராவிடர் கழகத்தோடு அவருக்கு ஒரு தொடர்பு வருது. அங்கேதான் கொளத்தூர் மணி அவர்களும் கோவை ராமகிருஷ்ணனும் இவருக்கு அறிமுகமாகறாங்க. அதன் பிற்பாடு இவர் நாத்திக கருத்துக்கள்லாம் பேச ஆரம்பித்த உடனேயே இவர் வந்து பெரியாரிய மேடைகளில் வந்து இவரை வந்து மேடையேற்றி வர்றாங்க. இது வந்து 2004க்கு அப்புறம் நடக்குது. அது வரைக்கும் இவர் வந்து பொது உடைமை கட்சிக்கு ஆதரவாக இருக்கிறார். அப்படி இருந்து அதுக்கு முன்னாடி பார்த்துக்கிட்டிங்கன்னா, அந்த பொது உடைமை கட்சிக்கு வரதுக்கு முன்னாடி திமுக ஆதரவாளர், அது ஒரு பக்கம். அது வந்து இளம் வயதுல வந்து திமுக ஆதரவாளராக இருந்திருக்கிறார். 2006க்கு அப்புறம் விஜயகாந்த் கட்சி தொடங்குறாரு பாருங்க. விஜயகாந்துக்கு ஆதரவாக 2 வருடம் பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு தெரிகிறாரு. நீங்க வந்து விஜய் இப்படி பொது உடைமை கட்சி, பெரியாரிய மேடை, அப்புறம் விஜயகாந்த் கட்சி, அதன் பிற்பாடு மீண்டும் திமுகவுக்கு ஆதரவாக பிரச்சாரம். 2007க்கு அப்புறம் இவர் வந்து முழுக்க முழுக்க பெரியாரிய மேடைகளில் ஏறி ஈழ விடுதலையை ஆதரித்து பேசுகிறாரு. அப்படி பேசிக்கிட்டு இருக்கிற பொழுதுதான் போர் உச்சத்தில் அடைந்த பொழுது 2009ல வந்து சோனியா காந்தியை வந்து பேசுனதுக்காக இவர் மீது இறையாண்மை, இந்திய இறையாண்மைக்கு எதிராக பேசப்பட்ட வழக்கில் ராமேஸ்வர கூட்டத்தில் பேசுனதற்கு இவர் சிறையில் தூக்கி போட்டாங்க. சிறையிலேருந்து வெளியில் வந்ததுக்கு அப்புறமும் திமுக ஒரு மனித சங்கிலி போராட்டத்தை ஒன்று நடத்தியிருந்தாங்க, போர் நிறுத்தம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி. அந்த போராட்டத்தில் திமுக ஆதரவு போராட்டத்தில் சீமான் போய் கலந்துக்கிறாரு. ஜெயிலேருந்து விடுதலை ஆகி வந்ததுக்கு அப்புறம் அவர் கூட போய் அந்த திமுக கூட்டத்தில் போய் கலக்கிறாரு போராட்டத்தில். அதன் பிற்பாடு இலை மலர்ந்தால் ஈழம் மலரும் அப்படின்னு சொல்லிட்டு பிரச்சாரம் பண்றாரு அதிமுகவுக்கு ஆதரவாக. அதிமுகவுக்கு ஆதரவு கொடுத்தோம்னா இலையும் தமிழ்நாட்டில் மலர்ந்துருச்சு, ஆனால் ஈழம் மலர்ந்துச்சா அப்படின்னு நான் உங்கள்கிட்ட ஒரு கேள்வியாக வைக்கிறேன். இதற்கிடையில 2009ல இலங்கையில போர் உச்சத்துல நடந்த பொழுது அண்ணன் என்ன பண்ணாருன்னா, திமுக அரசு போராடுனதா, அதிமுக போராடுனுச்சா, பெரியார் இயக்கம் போராடுனுச்சா, திராவிடர் கழகம் போராடுனுச்சான்னு அண்ணன் கேட்டுக்கிட்டு இருந்தாரு. அண்ணன் என்ன தெரியுமா பண்ணிட்டு இருந்தாரு, விஜயலட்சுமி கூட ரூம் போட்டுக்கிட்டு இருந்தாரு. இதுதான் அண்ணன் வந்து இலங்கை விடுதலைக்காக, ஈழ விடுதலைக்காக அண்ணன் செய்தது இது மட்டும்தான், ரூம் போட்டது மட்டும்தான். அதுக்கு நடிகை விஜயலட்சுமி கூட ரூம் போட்டு 7 முறை கற்கலப்பு பண்ணதா அவங்களே சொல்லியிருக்கிறாங்க.
என்ன பத்தி இந்த ஆள்கிட்ட எடுத்து சொல்லு.
என்னத்த சொல்றது?
எதையாச்சும் சொல்லியா?
சார் ஒரு கேன.
ஏய் ஏய், என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிட்டு இருக்க?
இதன் பிற்பாடு என்ன ஆச்சுன்னா, தமிழ் தேசியம் அப்படின்னு பேசிட்டு 2010 வந்து நாம் தமிழர் கட்சியை ஆரம்பிக்கிறாரு. நாம் தமிழர் கட்சியை ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் இவர் வந்து தமிழ் தேசியம், அது வந்து பெரியார், அண்ணா இவங்களெல்லாம் இணைச்சு தமிழ் தேசியம் பேசுகிறோம் அப்படின்னு தான் முதல்ல ஆரம்பித்து பேசிக்கிட்டு இருந்தார். அதன் பிற்பாடு பார்த்துக்கிட்டிங்கன்னா பெரியாரை விட்டுட்டு அண்ணாவை இவங்களெல்லாம் திராவிட தலைவர்களெல்லாம் விட்டுட்டு வெறும் தமிழ் தேசியம் அப்படின்னு இவங்களெல்லாம் திட்ட ஆரம்பிச்சிட்டாரு. பெரியார் பூமின்றீங்க, அண்ணா பூமிங்க எங்கே இருக்கு காமி அப்படின்லாம் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாரு சீமான். அதன் பிற்பாடு இந்துத்துவ சக்திகள் கூட அவருக்கு நெருக்கமாகுது. இந்துத்துவ சக்திகள் கூட அவருக்கு நெருக்கமான உடனேயே இவர் வந்து அதிகமாக திராவிட இயக்கத்தரையும் திமுகவை திட்டுறங்கிற பேர்ல திராவிட இயக்க தலைவர்களை முன்னோடிகளை வந்து திட்ட ஆரம்பிக்கிறார். அப்படி திட்டி இந்துத்துவ கிட்ட இருந்து எப்படி அறிவுமதி கிட்ட இருந்து வாங்கி சாப்பிட்டாரோ அதே போல இந்துத்துவ சக்திகளிடம் இருந்து வாங்கின காசுக்காக இன்னைக்கு வந்து எந்த நிலையில இருக்கிறாருன்னு யாருக்குமே தெரியல. அந்த மாதிரி வரவ போறவரெல்லாம் கடிச்சு குதறிக்கிட்டு இருக்கிறாரு. கிட்டத்தட்ட ஒரு மனநோயாளியை போல சீமான் ஆகிவிட்டாரு. எப்படின்னா, நம்ம மனநோயாளிகளை வந்து நம்ம அடிச்சா நம்ம மீது வழக்கு போட்டுருவாங்க, அவர்கள் அடிச்சாலோ இல்லை கடிச்சாலோ வழக்கு போட முடியாது. அந்த மாதிரி தான் சீமான் வந்து எல்லாரையும் கடிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. அவர் மீது யாராலும் வழக்கு போட்டு சிறையில் தள்ள முடியாது. ஏனென்றால் அவர் ஒரு மனநோயாளி. இதுதான் சீமானின் வாழ்க்கை வரலாறு.